வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Niranjana Ranjith. கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, தயவுசெய்து மன்னிக்கணும். காரணம், ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் சீக்கிரம் முடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கனால கிளைண்ட்டுக்கு சீக்கிரமாக முடித்து கொடுத்தேன். அதனால் கொஞ்சம் வீடியோஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஆனால் இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியுடன் திரும்ப வந்திருக்கேன். இது ஒரு சாதாரணமான டெக்னாலஜி அப்டேட் அல்ல. இது உலக தொழில்நுட்ப வரலாற்றிலேயே ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டெக்னாலஜி. தயவுசெய்து எல்லா கல்லூரி மாணவர்களும் இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி முதல்ல உங்கள் எல்லாரிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். இன்னும் நம்மளுடைய Niranjana Ranjith சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. ஏனெனில் இங்கே நாம் பேசப்போவது எதிர்காலத்தை நெருங்கி பார்க்கும் விஷயங்கள். தயவுசெய்து Niranjana Ranjith சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நம்ம கையில் இருக்கும் ஒரு சிறிய மொபைல் தான் சில சகாப்தங்களுக்கு முன்பு ஒரு முழு அறை அளவுக்கு இருந்தது. அந்த காலத்தில் ENIAC என்ற கணினி உருவானது. அது சில கணக்குகளை மட்டுமே செய்ய முடிந்தது. ஒரு கணக்கை முடிக்க நிமிடங்கள், ஏன் சில சமயம் மணி நேரங்களாக எடுத்தது. பிறகு டிரான்சிஸ்டர் வந்தது. அதுதான் கணினியின் இரண்டாம் பிறப்பு. அதன் பின் மைக்ரோ ப்ராசஸர், சிப், இன்டர்நெட் இவைகள் எல்லாம் சேர்ந்து இன்று நம்ம கைகளுக்கே கணினியை கொண்டு வந்தது. ஒரு கிளிக்கில் உலகம் முழுவதும் தகவல் நமக்கு முன்னே வந்து இருக்கிறது. ஆனால் இன்னும் மனிதன் திருப்தி அடையலை. இன்னும் வேகமாக, இன்னும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய கணினியை உருவாக்க வேண்டும் என்ற ரிசர்ச்சின் விளைவாக உருவாக்கப்பட்ட டெக்னாலஜி தான் Quantum கம்ப்யூட்டிங். ஆம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் டெக்னாலஜி Quantum கம்ப்யூட்டிங். முதல்ல Quantum கம்ப்யூட்டிங்னா என்ன, அது எப்படி செயல்படும், இதனுடைய அட்வான்டேஜ் என்ன என்பதை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. Quantum கம்ப்யூட்டிங்னா ரொம்ப கஷ்டம் மாதிரி தோணும். ஆனால் நான் சிம்பிளாக சொல்கிறேன், கேளுங்க. நம்மளுடைய சாதாரண கம்ப்யூட்டர் எப்போவுமே 0 அல்லது 1 என்ற இரண்டு நிலைகள் மட்டுமே இயங்கும் தன்மையுடையது. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டரில் ஒரு கியூபிட் என்ற புதிய ப்ராசஸிங் யூனிட் இருக்கும். இந்த கியூபிட் ஒரே நேரத்தில் 0வும் 1மாக இயங்க முடியும். அதனால்தான் இது மில்லியன் ஆஃப் கால்குலேஷன் ஒரு சில வினாடிகளையே முடித்து விடுகிறது. இதில் பாருங்கள், நம்மளுடைய சூப்பர் கம்ப்யூட்டர், நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டரில் நம்ம பயன்படுத்தக்கூடியது 1 0 or 1 at a time 0 or 1 மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனால் ஏன் நம்ம இந்த சூப்பர் கம்ப்யூட்டரில் நம்ம Quantum டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், குவாண்டம் கம்ப்யூட்டர் ப்ராசஸிங்கை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அட் ஏ டைம் 0வும் இருக்க முடியும், 1ஆகவும் இருக்க முடியும். அதனால தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கால் ஈஸியாக அதோட கால்குலேஷன் ஸ்பீடை அதிகரித்து சூப்பர் கம்ப்யூட்டரை விட, நம்ம பயன்படுத்தக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டரை விட அதிகமான ஸ்பீடில் இயங்கக்கூடிய தன்மையுடையது இந்த Quantum கம்ப்யூட்டிங். இதை ஒரு கதை வடிவில் நினச்சி பாருங்கள். நம்ம ஒரு பழைய கம்ப்யூட்டர் ஒரு பாதையில் மட்டும் போகும் ஒரு கார் மாதிரி. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டர் ஒரே நேரத்தில் பல பாதைகளில் போகும் ரோபோட் கார் மாதிரி. அதனால் ஒரு ப்ராப்ளமுக்கு பல தீர்வுகள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இந்த குவாண்டம் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறனால இது மருத்துவம், வானியல், செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை மருந்து கண்டுபிடிப்பு, அப்புறம் கிரிப்டோகிராஃபி, இந்த மாதிரி எல்லா துறையிலும் புரட்சியை ஏற்படுத்தும் சக்தி உடையது இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங். ஒரு நாளைக்கு நம்ம கூகுளில் சர்ச் நிமிடத்தில் லட்சக்கணக்கான தகவல்களை தேடுது. ஆனால் இந்த குவாண்டம் பவர் வந்தால் ஒரு சிக்கலான மாடல் ஒரு நொடியில் தீரும் அப்படிங்கிறதான் இதோட நோக்கம். இப்போ நம்ம முக்கியமான பகுதியில் போகலாம். 2025ல் Google Quantum AI lab ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் உருவாக்கிய புதிய குவாண்டம் ப்ராசஸர், அதாவது சைக்கோமோர் எக்ஸ் என்ற மாடல், சாதாரணமாக சூப்பர் கம்ப்யூட்டர் செய்ய 47 ஆண்டுகள் எடுக்கும் கணக்கை வெறும் 3 நொடிகளில் முடித்து காட்டியிருக்கு. இது மட்டுமல்ல, இந்த முறை கூகுள் அதை ரியல் வேர்ல்டு ப்ராப்ளம் சால்விங்க்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மருந்து கண்டுபிடிப்பு, கிளைமேட் சேஞ்ச் மாடலிங் மற்றும் ஏஐ லேர்னிங் வேகத்தை 100 மடங்கு அதிகரிக்கிறது. ஒரு நாளைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா உங்கள் டிஎன்ஏ குவாண்டம் கம்ப்யூட்டரில் அனலிசிஸ் பண்ணி உங்களுக்கு சரியான மருந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு நாள் தொலைவிலே அதை காட்டிடும். அதே போல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் குவாண்டம் பவர் மூலம் மனித சிந்தனையை மிஞ்சும் அளவுக்கு செல்லும். நமது இந்தியாவும் இந்த குவாண்டம் கண்டுபிடிப்பு ரேஸில் கலந்துருக்கு. இஸ்ரோ மற்றும் ஐஐடி மெட்ராஸ் போல பல அமைப்புகள் குவாண்டம் கம்யூனிகேஷன் சேட்டலைட்டுகளில் வேலை செய்து கொண்டு இருக்குது. அடுத்த சில ஆண்டுகளில் நம்ம இந்தியாவும் குவாண்டம் ரெவல்யூஷனில் முக்கிய பங்கெடுக்க போகுது. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம பயன்படுத்தும் மொபைல், ஏஐ, க்ளவுட் எல்லாமே குவாண்டம் அடிப்படையில் இயங்கும். அதாவது நம்ம இன்றைய கம்ப்யூட்டர் ஒரு குழந்தை மாதிரி தோணும் அளவுக்கு குவாண்டம் டெக்னாலஜி உலகை மாற்றும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதிலும் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Niranjana Ranjith சேனலை. அடுத்த வீடியோவில் இன்னும் அசத்தலான ஃப்யூச்சர் டெக்னாலஜியை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.